அன்பான தோழர்களே, வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது 8/2/2025 அன்று காலை 9 மணிக்கு பொட்டல்புதூரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் வைத்து ஒரு இலவச இரத்த தான முகாம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதில் வந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் என்ற நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த இரத்த தான முகாமிலே கலந்து கொண்டு இரத்தம் கொடுப்பவர்களுக்கு இலவசமாக ஒரு அன்பளிப்பாக ஒரு ஹெல்மெட்டு வழங்க இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி ரத்தம் தேவை அதிகரித்திருக்கிறது. நிறைய நோயாளிகளுக்கு அதிகபட்சமான ரத்தம் தேவை இருக்குது. ஆனால் கொடுக்கக்கூடிய கொடையாளிகள் கம்மியாக இருக்கிறாங்க. அதனால் இளைஞர்கள் ரத்தம் கொடுப்பதற்கு முன் வர வேண்டும். இந்த ரத்தம் கொடுக்கறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பு வரப்போகிறதில்லை. நீங்கள் கொடுக்குற 350 மில்லி ரத்தம் வந்து 24 மணி நேரத்தில், அதாவது ஒரே நாளில் வந்து அது திரும்ப ஊறிடும். நீங்கள் அதுக்காக எந்த ஸ்பெஷலாக சாப்பிடணுங்கிறது அவசியம் இல்லை. ஒரே நாளில் அது ஊறிடும். அதனால் இது நமக்கு இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அருட்கொடையை மற்றவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் ஆர்வத்துடன் இளைஞர்கள் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.